விஷயத்தை நம்ம விளங்கணும். எங்கட இந்த கல்யாண வாழ்க்கை நம்ம முடிக்க போற ஆட்களாக இருந்தாலும் சரி, முடிச்சவங்களாக இருந்தாலும் சரி, எங்கட வாழ்க்கையை வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரிந்துணர்வோட கொண்டு போறதுக்கு நம்ம சில விஷயங்களை நம்ம கையாளணும். சில விஷயங்களை நம்ம கையாளணும். அதுல ஆண்களுக்கும் வர வேண்டிய பெண்களுக்கும் வர வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? விட்டு கொடுப்பு வர வேண்டும். கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா வரணும், விட்டு கொடுப்பு வரணும். ஏன் தெரியுமா? முடிச்சிருக்கிற ரெண்டு பேரும் ஒரே உமாக்கு வாப்பாக்கு பிறந்த ஆட்கள் இல்லை. ஒரே உமாக்கு வாப்பாக்கு பிறந்த நான தம்பிமாருக்கு இடையிலேயே டேஸ்ட்ல வித்தியாசம் இருக்குதா இல்லையா? அவன் கருப்பண்டுவான், தம்பிக்காரன் சோப் பண்ணுவான். தாத்தாக்கு ஒன்று பிடிச்சிருக்கும், தங்கச்சிக்கு அதுக்கு ஒப்போசிட் ஒன்று பிடிச்சிருக்கும். ஒரே வயிற்றில் பிறந்த குழந்தைகளுக்கு இடையிலேயே டேஸ்ட் பண்றதுல ஒன்றை செலக்ட் பண்றதுல டிஃபரன்ஸ் இருக்கிறதுண்டா, எங்கேயோ போன தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த ஒரு பெண்ணை எங்களுடைய நாங்க போய் முடிக்கிறோம்னு வைங்க, எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும். அவங்களோட விருப்பு வெறுப்புக்கும் நம்மளோட விருப்பு வெறுப்புக்கும் வித்தியாசம் இருக்கும். நான் ஒரு ஊர், நான் வந்து இன்னொரு ஊர்ல போய் முடிக்கிற நேரத்துல ஊர் பழக்கம் வித்தியாசம் இருக்கும். எனவே சகோதரர்களே, இப்படியெல்லாம் பார்க்கறது ஃபர்ஸ்ட்ல நமக்கு வரணும், விட்டு கொடுப்பு வரணும். ஆண்கள்ட்டையும் விட்டு கொடுப்பு வரணும், பெண்கள்ட்டையும் விட்டு கொடுப்பு வரணும். ஆனா இன்றைக்கு சில ஆண்கள் என்ன மாதிரி நினைக்கிறது, வீட்டுக்கு போனது பிறகு கேட்பாங்க, பயான் விளங்கிச்சா, விட்டு கொடுப்போடு பெண்கள் இருக்கணும். அன்பார்ந்த சகோதரர், அப்படி இல்லை, ஆண்களுக்கும் விட்டு கொடுப்பு வரணும். இந்த ஈகோ பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை தெரியுமா? ஆண்கள் நினைக்கிறாங்க நாங்க தான் தலைவர்கள். ஆமா, நீங்க தான் தலைவர்கள், பெண்கள் எங்களை கட்டுப்படணும். அது உண்மைதான். Quran உம் சொல்லுது, அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா விட்டு கொடுப்புன்னு வார நேரத்துல ரெண்டு பக்கத்திலேயும் வரணும். ஆண்கள் நினைக்க கூடாது எனக்காக மனைவி எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும் அப்படி நினைக்க கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்க என்ன தெரியுமா நினைக்கணும், எப்படி உங்களோட மனைவி உங்களுக்காக விட்டு கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி அடுத்த சைடுல உங்களோட மனைவியும் ஆசைப்படுற சில விஷயங்களை நீங்களும் விட்டு கொடுக்கணும். இந்த ரெண்டு பக்கத்திலையும் பேலன்ஸ் பண்ணி வார நேரத்துல தான் சந்தோஷமான புரிந்துணர்வு மிக்க ஒரு வாழ்க்கை அந்த தம்பதியர்களுக்கிடையில உருவாகிறது என்பதை எங்களை சிம்பிளாக விளங்கலாம். அடுத்ததாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வீட்டுல வேலை செய்யறதை நம்ம பார்க்கலாம். வீட்டு வேலைகளை பார்க்கறது நம்ம சாப்பிட்டு கொண்டு இருப்போம். சாப்பிடுற நேரத்துல வந்து மனைவி வந்து என்ன செய்வா, நமக்கு தண்ணியை கொண்டு வந்து வைப்பா, தேவையான கறிகளை கொண்டு வந்து வைப்பா. நம்ம சிரிச்சு சிரிச்சு சாப்பிடுவோம், நல்ல டேஸ்டாக இருக்கு சாப்பிடுவோம். அதே நேரத்தில் மனைவி சாப்பிடுற நேரத்துல கொஞ்சம் எங்களை பார்த்து தண்ணி ஒரு கிளாஸ் கொண்டு வந்து தாங்கன்னு வைங்க. இவர் யோசி, என்னடா இது, நான் வைஃபுக்கு தண்ணி கொடுக்கவா, ஈகோ பிரச்சனை வருது. அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்க ஈகோ காட்டுறதுக்கு அந்த பொம்பளை யாரு? நீங்க ஈகோ காட்டுறதுக்கு அந்த பொம்பளை யாரு? அல்லாஹ் உங்களோட ஆடை என்று தந்திருக்கிறான். ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன். நீங்க உடுப்ப கழுவி காய போடுறீங்க, மழை பெய்யுது, நனையாம ஓடி போய் எடுப்பீங்களா இல்லையா? ஓவரா காயுது, எடுப்பீங்களா இல்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப உங்களோட ஆடைக்கு வந்து வேலியில நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க, உள்ளுக்கு இருக்கிற ஆடையாகி உங்களுடைய மனைவி தண்ணி கிளாஸ் ஒன்று கொடுக்கறது உங்களுக்கு பிரச்சனை. நான் இன்றைக்கு ஒரு கிளாஸை கொடுத்தா இவன் வளமையாக்கி கொள்வான். டெய்லி அவன் மெடம்மா என்ன செய்வான், அப்படியே புட்டுவத்தில் உட்காந்துட்டு தண்ணி கிளாஸை கொண்டு வாங்கன்னு கேட்டுருவான்ற பயத்துல என்ன செய்வாங்க, நீங்க போய் தெளிவு கொடுங்க அப்படின்னுவாங்க. இல்லாட்டி சொல்லுவாங்க, இந்த பாருங்க ஹஸ்பண்ட் மார்க்கு இப்படி எல்லாம் கேட்கக்கூடாது, இஸ்லாத்துல அப்படி உங்களுக்கு காட்டி தரல, பெண்கள் தான் ஆண்களுக்கு பணிவிட செய்யணும், இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. இஸ்லாத்துல அப்படி இல்லை. இஸ்லாத்துல நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணு இல்லை. ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா சகோதரர்களே, ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்க, தண்ட அதாவது கிழிந்த ஆடைகளை ரசூலுல்லாவே தைத்துக் கொள்வார்கள். வீட்டு வேலைகளை ரசூலுல்லாஹ் மனைவிமார்களோடு சேர்ந்து செய்வார்கள். பள்ளியில் அதான் சொல்லப்பட்டு விட்டால் வேலையை வைத்து விட்டு பள்ளிக்கு போவார்கள். தெளிவாக ஹதீஸிலே வருகிறது. நம்ம கிச்சனை காணாத அதாவது கணவன்மார்களும் இருக்கிறார். கிச்சன் என்றால் பொம்பளைக்கு சொந்தமானது, இது பிழை. அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கிச்சன்ல ஆக்குறாங்க, நமக்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு டைமுக்கு சாப்பாட்டை தர வேண்டும் என்பதற்காக வேண்டி தியாகம் செய்கிறார்கள். எனவே நாங்களும் என்ன தெரியுமா செய்யணும், நம்ம வீட்டில் இருக்கிற நேரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாலண்டு வைங்க, ரைட், இன்றைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பாடு சமைப்போம். இல்லாட்டி நான் வெட்டித்தாரே நீங்க ஆக்குங்க, இல்லாட்டி நீங்க வெட்டித்தாங்க நான் ஆக்குறேன். இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இதான் சகோதரர். அப்ப மனைவி சந்தோஷப்படுவா, பாருங்க இவர் வந்து நமக்கு காசு தருவதற்காக, நமக்கு சாப்பாடு தருவதற்காக, நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போவதற்காக தொழில் செய்கிறார். கிடைக்கிற ஒரே ஒரு ஆஃப் நாள்ல கூட என்னோட இரக்கத்தின் காரணமாக எனக்கு உதவி செய்யக்கூடிய கணவனாக இருக்கிறார் என்ற அன்பு அதிகரிக்கும் சகோதரர்களே. அந்த இடத்துல அன்பு அதிகரிக்கும். அப்போ உங்களுக்கு இடையில வார கிளேஷ் குறைஞ்சிரும், உங்களுக்கு இடையில வார கிளேஷ் குறைஞ்சிரும். அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத வாழ்க்கை அதோடு முற்று பெற்று விடும். ரெண்டு பேரும் சேருங்க. இதனால் சில ஹஸ்பண்ட்மார் வீட்டுக்கு வருவாங்க, வந்து பிடிச்சிப்பாங்க, என்ன இது தூசியாக இருக்குது, துடைக்கலையா தூக்கலையான்னு கேட்பாங்க. அவ சொல்லுவா, நான் காலையில் நம்ம புள்ளைய பார்க்கணும், சாப்பாடு சமைக்கணும், வேற வீட்டு வேலைகளை செய்யணும், எத்தனை வேலை செய்யறதுக்கு சொன்ன உடனே வீட்டுல ஹதீஸை வேணுமென போட்டு சொல்லிடுவாங்க. ரசூல் என்ன சொல்லிட்டாங்களாம், வல் மர்அத்து ராயியத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, கணவனுடைய வீட்டுக்கு பொறுப்புதாரி யாராம், மனைவி பொறுப்புதாரி. ஆம், உண்மைதான். பொறுப்புதாரி என்னத்துக்கு வீட்டுல பெயிண்ட் பண்ற வேலையை மனைவி செய்யணுமா, வீட்டில் இருக்கிற தூசி தட்டுற வேலையை மனைவி செய்யணுமா? அன்புக்குரிய சகோதரர்களே, அவவும் செய்யணும், நீங்களும் செய்யணும். இப்ப நீங்க நினைக்க கூடாது, என்னடா இந்த மௌலவி பேசுறத பார்த்தா பொம்பளைகளை காப்பாத்தியே பேசுறாரு, அப்ப இனிமேல் பொம்பளைகள் வந்து பெரிய ஆளாயிருவாங்களோ அப்படின்னு இல்லை. அவங்களும் செய்யத்தான் வேண்டும். அந்த வேலையில் உங்களுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கும். உடுப்பு கழுகுறதா இருந்தால் ஒரு நாளைக்கு மனைவி சோம் இல்லைன்னு சொல்றாவா, மேல ஃபிட் இல்லைன்னு சொல்றாவா, ரைட் தாங்க நான் கழுவித்தாரேன். அன்புக்குரிய சகோதரர், இப்படி பார்க்கிற நேரத்தில் அந்த மனைவி யோசிப்பா, என் கணவர் என்னோடு எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார், எவ்வளவு ஆசை வச்சிருக்கிறார். அப்ப உங்களோட புரிந்துணர்வு, உங்களோட சந்தோஷம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகும்.